கிருஷ்ணகிரி அருகே பட்டாசு தொழிற்சாலை அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து கிராம மக்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தனர் கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் சொரக்காயிலு பள்ளி பேடப்பள்ளி காலிங்கவரம் ஆகிய கிராம மக்கள் இணைந்து புகார் மனு மாவட்ட ஆட்சியரிடம் வழங்கினர் அந்த மனுவில் மேற்கண்ட கிராமங்களில் நடுவே தனியார் நிலத்தில் சிலர் அரசு அனுமதியுடன் பட்டாசு தொழிற்சாலை அமைக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர் பட்டாசு தொழிற்சாலை அமைக்கப்பட்டால் அருகே உள்ள நாற்பது ஏக்கர் நிலம் விவசாயம் பாதிக்கப்படும் மேலும் நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட பள்ளி மாணவர்கள் பட்டாசு தொழிற்சாலை அமைக்கும் சாலை வழியாக பள்ளிக்கு சென்று வருகின்றனர் ஏதேனும் விபத்து நேரிட்டால் குழந்தைகள் பாதிக்கக்கூடும் அருகே உள்ள

எங்கள் ஊருக்கு பிறக்கம் ஒரு தொழிற்சாலை கட்டி தங்க பட்டாஸ் தொழிற்சாலை அது ரோடு பக்கமாக இருக்குது பியூபி ஸ்கூல் எங் சின்ன சின்ன பசங்களெலாம் வர்றாங்க ஒரு கிட்டத்தட்ட ஒரு நூறு முப்பத்தம்பது பேர் மேலே அந்த ஸ்கூல் போகிற பசங்களுக்கும் அது இடைஞ்சலாக இருக்கும் ரோடு பக்கமே இருக்குது அதனால் நம்ம கிராமத்துக்கும் ரொம்ப தொந்தரமாகவே இருக்குது விவசாய நிலத்துக்கும் ரொம்ப தொந்தரமாக இருக்குது அதனால் அதை தக்க நடவடிக்கை எடுத்து மாவட்ட கலெக்டர் அவர்கள் மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கு மனு கொடுத்து வந்திருந்தோம் தக்க நடவடிக்கை எடுக்குமாறு இது இப்போ புதுசு புதுசாக பட்டாசு ஆலை அமைச்சிட்ருக்காங்க இந்த ஆலை அமைக்கிறதுக்கு தொடர்பாக நாங்கள் நாங்களும் கூப்பிட்டு அவங்கள்கிட்ட சொன்னோம் இதனால் பா நாங்கள் நிறைய பாதிப்புகள் இருக்குது குழந்தைங்க இப்போ ஏன்னா ஸ்கூலுக்கு பள்ளிகளுக்கு அருகாமை ரொம்ப அருகாயமே இருக்குது ஒரு நூறு மீட்டரில் தான் வந்து இப்போ ஒரு பள்ளி இருக்குது ஆரம்ப பள்ளி சு எல்லாமே எங்கே தான் இருக்குது வேணான்னு சொன்னாங்க பலமுறை எதிர்ப்பு தெரிவிச்சு அவங்க வந்து அதை நம்ம நம்ம யார் யார் பேச்சும் அவங்க கட்டுக்கிற மாதிரியும் இல்லை ஸோ இது சம்மந்தமாக இப்போ மாவட்ட ஆட்சியர் அவர்கிட்ட புகார் கொடுத்துருக்கோம் இது இது நான் நடவடிக்கை எடுக்க சொல்லி எடுக்க எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காப்புல உங்கள் தேடல் நியூஸ் சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்